தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 10ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பேசக்கூடிய விடயம், யாழ்ப்பாணத்துல நீண்ட காலமாக விடுவிக்கப்படாமல் இருந்த ஒரு வீதி ஒன்று இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் ஜனாதிபதிக்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் இடையில வந்து ஒரு சந்திப்பு ஒன்று, ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதுல குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஜனாதிபதியுடன் வந்து சில விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றார். அந்த விடயங்களை பற்றி எல்லாம் தான் இன்றைக்கு இந்த காணொலியில வந்து நாங்கள் பேச இருக்கின்றோம். இதுல முதலாவது விடயம் வந்து இந்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை வரையிலான அந்த பாதை, அதாவது இந்த பலாலி விமான நிலையத்திற்கு காங்கேசன்துறை வீதியூடாக செல்லக்கூடிய அந்த பாதை வந்து அது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டு அந்த பாதையானது விடுவிக்கப்படாமல் இருந்தது. பல நீண்ட வருடங்களுக்கு பிறகு, சுமார் 35 வருடங்களுக்கு பிறகு இன்றைய தினம் காலை வேளையில் அந்த வீதியானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த மக்கள் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷத்தோடு அந்த பாதையில வந்து பயணம் செய்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருந்தது இன்றைய தினம். அது மாத்திரமில்லாமல் மக்கள் வந்து அங்கே பொங்கல் வைத்து கொண்டாடி இருந்தார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் அவ்வளவு காலமும் தங்களுடைய அந்த பூர்வீகமான பாதைகள் விடுவிக்கப்படாமல் இருந்ததை வந்து இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டதை அவர்கள் சந்தோஷமாக பொங்கல் பொங்கி சிறப்பாகவே வந்து கொண்டாடி இருந்தார்கள் அந்த தினத்தை அப்படி என்று சொல்லித்தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பல காணிகள் வந்து விடுவிக்கப்படாமல் இருந்த நிலையில கொஞ்சம் காணிகள் வந்து இந்த நல்லாட்சி காலத்துல விடுவிக்கப்பட்டது. அதே மாதிரி இப்பவும் சிறிது சிறிதாக விடுவிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையில பார்த்தால் இன்றைய தினம் அந்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை வரையிலான அந்த பாதையானது வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பல்வேறு நிபந்தனைகளுடன் தான் அந்த பாதையானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் காலையில் 6 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் அந்த பாதையை வந்து பயன்படுத்த முடியும். அது மாத்திரமில்லாமல் அதிலே வந்து நடந்து செல்ல முடியாது, துவிச்சக்கர வண்டியிலே பயணிக்க முடியாது. அது மாத்திரமில்லாமல் அந்த அதிலே வந்து பயணிக்கக்கூடியவர்கள் வந்து மோட்டார் வாகனங்கள், கார் அவ்வாறான வாகனங்கள்ல தான் பயணிக்க முடியும். சாதாரணமாக சைக்கிள்லையோ அதாவது துவிச்சக்கர வண்டியிலேயோ நடந்தோ பயணம் செய்ய முடியாது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த வீதியால பயணம் செய்து கொண்டிருக்கக்குள்ள இடையில திருப்பி வெட்டுறது, அதே மாதிரி வந்து அதுல காணொலிகள் எடுக்கிறது, புகைப்படங்கள் எடுக்கிறது எல்லாமே வந்து அடியோட நிப்பாட்டப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பாரவூர்திகள் அதுகள் எல்லாம் செல்லவே முடியாது. இதை விட குறிப்பாக வந்து அந்த வாகனத்தால் செல்லுகின்ற பொழுது அந்த வாகனத்தில் பயணிப்பவர்கள் வந்து கட்டாயமாக சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட ஒரு நிபந்தனைகளோடு தான் இன்றைய தினம் அந்த ஒரு பாதையானது விடுவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இது பல்வேறு தரப்பினரிடையே வந்து ஒரு விசனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய காணிகளை, எங்களுடைய வீதிகளை வந்து நீங்கள் எங்களுக்கு விடுவித்து தந்துவிட்டு இப்பொழுது இவ்வளவு பெரிய நீங்கள் விடயங்களை சொல்வது, இவ்வளவு பெரிய நீங்கள் சட்டங்களை போட்டு எங்களை நிறுத்துவது என்பது பெரிய ஒரு பாரதூரமான விடயம் அப்படி என்று சொல்லி இது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் ஒரு விசனத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த பாதை விடுவிக்கப்பட்டு இந்த வீதியானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம். ஆனால் இவ்வாறான சட்டத்திட்ட நிபந்தனைகளுக்கு அமைவாகத்தான் இந்த வீதியில் பயணிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த விதமான சட்ட திட்டங்களை உங்களுக்கு தந்தது யார் அப்படி என்று சொல்லி ஒரு விசனத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆக இந்த வீதியானது உண்மையில் திறக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சியான விடயமாக இருந்தாலும் கூட ஏராளமான நிபந்தனைகள் அதில் போடப்பட்டிருப்பது ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு விடயமாகத்தான் இருக்கு. கேட்டால் வந்து இது ராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் இருக்கின்றது அப்படி என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். ஆக இந்த ஒரு விடயம் இன்றைய தினம் நடந்திருக்கின்றது யாழ்ப்பாணத்திலே. இரண்டாவது விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் ஜனாதிபதிக்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் எதிர்க்கட்சிகளினுடைய தலைவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதிலே குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமான் அவர்கள், ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள், அது மாத்திரமில்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த கலந்துரையாடலில் குறிப்பாக என்னென்ன விடயங்களை பற்றி பேசப்பட்டிருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த 44% வரி என்பது உண்மையில் அது ஒரு தலை சுற்ற வைக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ட்ரம்பினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வரி கொள்கை என்பது உண்மையிலே அந்த 44% வரி, அந்த வரியை வந்து நீக்குவது தொடர்பாகவா இல்லை என்று சொன்னால் அதை எப்படி சமாளிப்பது என்பது தொடர்பாக கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருந்ததாம். அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு விளக்கி இருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் அதில் கலந்து கொண்டவர்களும் அதில் கலந்து கொண்ட அந்த எதிர்க்கட்சியினுடைய தலைவர்களும் வந்து அதைத்தான் அங்கே சொல்லி இருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த 44% வரி அதை எவ்வாறு ஈடு செய்வது என்பது தொடர்பாக எல்லாம் பேசப்பட்டிருக்கின்றதா. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவது விடயம், இன்றைய அந்த சந்திப்பிலே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அப்ப கிடைத்திருந்த பட்சத்தில் அவர் என்னென்ன விடயங்களை பற்றி பேசியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து நீக்குதல் தொடர்பாக பேசியிருக்கின்றார். அவர் பேசிய விடயங்களை வந்து நான் உங்களுக்காக இந்த காணொலியில வந்து பகிர்ந்து கொள்கின்றேன். குறிப்பாக என்ன என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அந்த சந்திப்பிலே வந்து ஒரு விடயம் ஒன்று முன்வைக்கப்பட்டதாம். அதாவது ஒரு சிங்கள அமைச்சர், ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரினால் வந்து எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து ஒரு கடிதம் மாதிரி ஒன்று வழங்கப்பட்டதாம். அதாவது வந்து அதுல ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்கின்ற மாதிரியாக எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்ததா. இதுல வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் அந்த பிரேரணையை வந்து அந்த விடயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லையாம். இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். ராமநாதன் அர்ச்சுனா நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் ஏனென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லா விடயத்திற்கும் ஓம்பட்டு போனால் கடைசியில வந்து நாங்கள் தமிழர்கள் எல்லா விடயத்திற்கும் ஆமா போடுகின்றோம் என்கின்ற மாதிரியாக இது அமைந்துவிடும் என்பதற்காக இதற்கு நாங்கள் ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுடைய அரசியலுக்கும் என்னுடைய அரசியலுக்கும் இடையிலே வேறுபாடு இருந்தாலும் கூட இந்த ஒரு விடயத்திலே வந்து நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அது மாத்திரமில்லாமல் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களோட அரசியல் ரீதியாக எனக்கு உடன்பாடு கிடையாது என்கின்ற மாதிரியாகவும் சொல்லியிருக்கிறார்.
அமெரிக்கா ட்ரம்ப் வந்து 44% ரெசிப்ரோக்கல் டரிஃப் விதிச்சதுக்காக நாங்கள் ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் கடிதம் எழுதி ஜனாதிபதி கொடுக்கிறார். ஸோ அதை நான் வரவேற்றேன். அப்ப நானும் சாணக்கியன் சொன்னாங்க, சாணக்கியன் சொன்னவர், நானும் அதில் ஆமோதிச்சேன், நம்ம அதை கொடுக்க வேண்டாம். ஆனால் திலீப் ஜெயவீர் அதை கொடுத்துருக்கேன். அப்ப நல்ல கடிதம் வெளியில வரைக்கும் இல்லை, நீங்க யோசிக்க கூடாது, சாணக்கியன் அர்ச்சுனா சேர்ந்து டபுள் கேம் அடிச்சிருக்கணும். சாணக்கியன் அரசியல் வேறு, அவருடைய அரசியல் வேறு. நான் அவருடைய அரசியல் எனக்கு பிடிப்பு இல்லை. ஆனால் அந்த சில விடயங்கள் நாங்கள் கதைக்கிறோம், கதைச்சு தான் செய்கிறோம் என்று சொல்றோம். சாணக்கியன் அந்த அர்ச்சுனா நீங்க பாருங்க, இது இப்படி கொடுக்கலாது தானே நாங்கன்னு சொல்லிக்கல. Yes, that's true. So நான் சொன்னா நம்ம சாணக்கியன் நீங்க சொல்லுங்க, அதை நானும் சொல்றேன், அப்படி கொடுக்கலாது. நான் தமிழ் எம்பி ரெண்டு பேரும் கட்சி தலைவராக இருக்கிறன்றது தமிழுக்கு இல்லை, கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைக்கு இங்கே இல்லை, சேம் டைம் ஸ்ரீதரன் இல்லை, தலைவர் ரெண்டு பாக்கிக்கல சாணக்கியன் தான் ரெண்டு வந்தது.
இதேவேளை ஜீவன் தொண்டமான் அவர்களினுடைய அரசியல் பற்றி இல்லாமலும் தனிப்பட்ட ரீதியில் அவருக்கும் தனக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்கின்றது என்கின்ற மாதிரியாகவும் கூறியிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சில கோரிக்கைகளை வந்து முன்வைத்திருக்கின்றார். முதலாவது வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பாக என்னன்னு சொல்லி சொன்னால், முற்று முழுதாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழர்களுக்கு எதிராகவே கொண்டு வரப்பட்டது. ஆக இதில் அதிகூடிய அளவு பாதிக்கப்பட போவது யார் என்று கேட்டால் நிச்சயமாக தமிழர்கள் தான் என்பதற்காக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் அவர் பேசியிருக்கின்றார். அதுக்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இது தொடர்பாக கரிசனை காட்டுவதாக கூறியிருக்கின்றார். இரண்டாவது விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இப்ப வந்து எங்களுடைய நாட்டை வந்து நாங்கள் மேலும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால், வெளிநாடுகளில் இருந்து முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வர வேண்டும். அப்படியாக வெளிநாடுகளிலிருந்து முதலீட்டாளர்களை தான் கொண்டு வர முடியும் என்கின்ற மாதிரியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இதுல வந்து ராமநாதன் அர்ஜுனாவினுடைய கருத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் ஒரு ஏளனமாக ஒரு விடயம் மூலம் சொல்லியிருக்கின்றார். அதாவது வெளிநாட்டிலிருந்து இந்த வடக்கு கிழக்கிலே வந்து நாங்கள் முதலீடுகளை செய்ய போகின்றோம் என்கின்ற பெயரிலே உள்ளே வந்து அதற்கு பிறகு ஜனாதிபதியுடன் ஒரு புகைப்படம் ஒன்றை எடுத்துவிட்டு அதனை தங்களுடைய புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளில் கொண்டே காட்டி, நாங்கள் இலங்கை ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்தோம், நாங்கள் அங்கு முதலீடுகளை செய்ய போகின்றோம் என்கின்ற பெயரிலே வெளிநாடு வங்கிகளிலே வந்து கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு நாடகம் என்கின்ற மாதிரியாக நக்கலாக கூறியிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் அதாவது இந்த தமிழர் தரப்பினுடைய ஆலோசனைகள் தேவையில்லை என்கின்ற மாதிரியாகவும் ஜனாதிபதி அவர்கள் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியிருக்கிறார். இதேவேளை இதற்கு பதிலளித்திருக்கின்றார் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். கடுகு சிறுதாலும் காரம் பெரிது என்கின்ற மாதிரியாக தான் கூறியிருந்ததாக சொல்லியிருக்கின்றார். அப்ப வெளிநாட்டிலிருந்து அந்த முதலீட்டாளர்களை தான் கொண்டு வருவதற்கு தான் வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருக்க இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அங்கிருந்து வரக்கூடியவர்களுக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் மீது முற்றுமுழுதான ஒரு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவர்களை இங்க முதலீடுக்கு கொண்டு வருவதற்கு தான் வேணும் என்று சொன்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்கின்ற மாதிரியாக கூறியதற்கு தான் ஜனாதிபதி இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்ததாக உண்மையில் கூறப்படுகின்றது. இவ்வாறான ஒரு விடயம் இருக்க இன்றுடன் இந்த நாடாளுமன்ற அமர்வானது முடிவடைகின்றது. ஆனால் இது நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்கள் பேசப்படவில்லை.
இது வந்து தனிப்பட்ட ரீதியிலே எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான கலந்துரையாடல் என்று சொல்லி சொன்னால் எதிர்க்கட்சி தலைவர்கள் சேர்ந்து ஜனாதிபதியிடம் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டும் என்று கோரியிருந்தார்கள். அதற்கு அமைவாக ஜனாதிபதி அவர்களுக்கான நேரத்தை கொடுத்திருந்து இந்த விடயங்களை பேசியிருக்கின்றார். இது தவிர இன்றைய தினத்துடன் வந்து இந்த மாதத்திற்கான இந்த நாடாளுமன்ற அமர்வானது நிறைவுக்கு கொண்டு வரப்படுகின்றதாம். இத்துடன் தன்னுடைய தடையும் நிறைவுக்கு கொண்டு வரப்படும் என்று தான் நம்புவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஆக பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. இந்த கொரோனா காலத்தில் எப்படி நாங்கள் பீடித்திருந்தோமோ அதை விட அதிகமாக இந்த 44 வீத வரியால பீடிக்கப் போகின்றோமோ என்கின்ற ஒரு பலத்த யோசனையும் எழுந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாட்டில் என்ன மாதிரியான நிலைமைகள் போக போகுது என்று உண்மையில தெரியல. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பல்வேறுபட்ட விடயங்களை பேசிக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளை.